வணக்கம், Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தற்போது சில நாட்களாக இந்த ஃபெங்கல் புயல் ஒன்று இருந்துச்சு. அந்த புயல் பார்த்திங்கன்னா பல இடங்களில், அதாவது வட உள் மாவட்டங்கள் சரி, கர்நாடகா, காவேரி நீர்பிடிப்பு அணை, அதே மாதிரி வடக்கு கேரளா, ஸோ பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருப்பு வெள்ளப்பெருக்க அது கொடுத்துட்டு அந்த அளவுக்கு, ஏன்னா ரொம்ப நாள் அது கடலே ட்ராவல் பண்ண அந்த சிஸ்டம் அது வந்து ஒரு எயிட் டு டென் டேஸாக அது வந்து இங்கே கரையை கிடக்கும் அங்கே கரையை கிடக்கும் சொல்லி அது கடலோட ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் எடுத்துகிட்டு வந்து போகிற இடம் ஃபுல்லாகவே ஒரு அதிக கனமழை கொடுத்துட்டு இருபது இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் அளவுக்கு அதிக அதிக கனமழை கொடுத்துட்டு அது கடைசியில் பார்த்தீங்கன்னா அது தற்போது அரபிக்கடல்லேருந்து வலுவிழந்து ஒரு சாதாரண காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்கின்றது. ஸோ அந்த படத்தை பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, அந்த புயல் பாருங்கள். ஸோ அது வந்து உள் மாவட்டங்கள் வழியே வலுவிழந்து சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக அந்த சிஸ்டம் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளை அருகே நகர்ந்து போயிருச்சு. ஸோ இதனால இனிமேல் நமக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனால் இது கிழக்கு காற்றை ஈர்க்குது. ஏன்னா இதோட காற்று பாருங்கள் ஆன்டி கிளாக் வைஸில். ஸோ இங்கேருந்து கிழக்கு காற்று போகுது பார்த்தீங்களா, இதை நோக்கி தான் போகுது. இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த காற்று இப்படி போய் இப்படி போகுது. ஸோ இந்த கிழக்கு காற்று இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா இந்த கிழக்கு காற்று இருந்தால் தான் நமக்கு கடலோர பகுதியில் எப்பயும் போல் அந்த மான்சூன் ரெயின் தொடங்கும், வடகிழக்கு பருவமழை இது. ஸோ அது இப்போ கிழக்கு காற்று பாருங்கள், இது இப்படி கொண்டு வந்து இப்படி ஆன்டி கிளாக் வைஸில் கிழக்கு காற்றை ஈர்த்து இது வலு விழந்துரும். ஸோ கிழக்கு காற்று நமக்கு வேகமாக ஸ்டார்ட் ஆயிரும், வடகிழக்கு காற்று. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த நான்கு நாட்கள் பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்கள்லையும் அதே மாதிரி இரவு நேரங்கள்லையும் அந்த சென்னை முதல் கன்னியாகுமரி ஒட்டியுள்ள கடலோர பகுதி, அந்த கடலோர பகுதி இருக்குல்ல, அந்த கடலோர பகுதியில் வந்து லேசான மழை முதல் மிதமான மழை இருக்கும். நார்மலாக ஒரு வடகிழக்கு காற்றில் எப்படி ரெயின் இருக்கும் அந்த மாதிரி ரெயின் இருக்கும். அதுக்கப்புறம் உள் மாவட்டங்களில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா இந்த கிழக்கு காற்று வந்து உள் மாவட்டங்கள் வழியாக போகும். போகும்போது பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் வந்து மதியானமோ சாயந்தரமோ, அதாவது இந்த எட்டாம் தேதி வரைக்குமே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்குது சில பகுதியில். ஏன்னா கிழக்கு காற்று உள் மாவட்டங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த இந்த இடம் வந்து ஈர ஈரமிகுந்த காற்று, இந்த ஈரமிகுந்த கிழக்கு காற்று தமிழ் நம்ம கடலோர பகுதியில் மழையை கொடுக்குமா, ஒரு மிதமான மழையை கொடுக்கும். மழையை கொடுத்துட்டு போய் உள் மாவட்டங்கள் உள்ளே போகும்போது அங்கே வெப்பம் அதிகமாக இருக்கும் பொதுவாகவே. அப்போ வெப்பம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு வெப்பம் அதிகமாக இருந்துச்சு அந்த இடத்துல வந்து ஒரு இந்த ஈரப்பதம் போய் கலக்கும்போது நல்ல ஒரு ப்ரெஷர் உருவாகும் வளிமண்டலத்தில். காற்றுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் உருவாகும், ஒரு ஒரு இடியுடன் கூடிய மழையை ஏற்படுத்தும் பொதுவாகவே. அப்போ என்ன ஆகும்னா அந்த இன்டீரியர் பகுதியில் வந்து இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் தேதி வரைக்குமே சில இடங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும், பரவலாக இருக்காது, ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் இந்த சென்னை டு கன்னியாகுமரி கடலோர பகுதியில் க்ளவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகும், மழை பெய்யும். ஏன்னா வடகிழக்கு பருவமழை சமயத்தில் அந்த மாதிரி தான் பெய்யும். அது வந்து எட்டாம் தேதி வரைக்கும் பெய்யும். ஸோ அடுத்த சிஸ்டம் எப்போ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சார் அடுத்த சிஸ்டம் எப்போ சார் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதாவது அடுத்த காற்றழுத்த தாழ்வுநிலை, அதாவது ஆல்ரெடி ஃபார்ம் ஆயிருச்சு இந்தோனேசியா கிட்ட. இது வந்து பாருங்கள், அது வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிருச்சு, அது ஒரு சுழற்சி மாதிரி ஃபார்ம் ஆயிருச்சு, தெரியுதா உங்களுக்கு? தெற்கு அந்தமான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வருது. அதாவது பாருங்கள், இந்த சுழற்சி பாருங்கள், அந்த காற்று வந்து சுழலுதா அந்த இடத்துல பாருங்கள், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து சுழலுதா, அதுதான் ஒரு மேலடுக்கு சுழற்சி. தெற்கு அந்தமான் கிட்ட ஒன்பதாம் தேதி வருது.
இது என்ன ஆகுதுன்னா இப்போ க இப்போ ஆய்வறிக்கையின்படி இது இலங்கை மற்றும் அந்த தமிழக கடற்கரை நோக்கி நிச்சயமாக அது வரும். தென் தமிழக கடற்கரை நோக்கி தான் வரும். ஏன்னா அந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாக ஐடிசி ஜோன் சொல்லுவாங்க, மான்சூன் லேசாக பேக்கே கீழே ஈக்குவேட்டருக்கு ஒட்டி தான் அந்த மான்சூன் லேசாக ட டவுன் ஆகும். டவுன் ஆகும்போது இந்த சிஸ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவேட்டர் ஒட்டி தான் போகும். ஏன்னா வெப்பநிலை வந்து அந்த இடத்துல எப்பவுமே அதிகமாக இருக்கும் ஈக்குவேட்டர் ஒட்டி. ஸோ அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இலங்கையை ஒட்டி தென் தமிழகத்தை ஒட்டி தான் வரும். அப்போ ஒட்டி வரும்போது மன்னார் வளைகுடா அந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த சிஸ்டம் என்னாகும், மன்னார் வளைகுடாவில் நகண்டு மன்னார் வளைகுடா அருகே வரும். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா அதாவது எப்போ வரும்னா எட்டாந்தேதி ஃபார்ம் ஆகுது, ஒன்பதாந்தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் வருது, பத்தாந்தேதி இலங்கை கிட்ட வந்துடும், பதினொன்று பன்னெண்டு பதிமூணாந்தேதி மன்னார் வளைகுடாவில் இருக்கும், பதினாலாந்தேதி கன்னியாகுமரியில் இருக்கும். இந்த சிஸ்டத்தினால பதினஞ்சாந்தேதி வரைக்குமே நமக்கு மழை இருக்குது. எட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்குமே. இந்த டிசம்பர் எட்டாம் தேதிங்கிறது ஃபஸ்ட்டு ரெயின் ஸ்டார்ட் ஆகும். ஒரு கடலோர பகுதியில் எல்லா இடத்துலையும் பரவலாக ரெயின் ஸ்டார்ட் ஆகும். இந்த சிஸ்டத்து மூலியமாக இந்த தாழ் இந்த காற்றழுத்த தாழ்நிலையோ இல்லை மேலடுக்கு சுழற்சி மூலியமாக ரெயின் இருக்கும். அது நெருங்கி வர வர அது இன்டென்ஸாகவும் வரலாம், இல்லை வலுவிழந்தும் வரலாம். இப்போதைக்கு தாழ்வு நிலையாக தான் வருது. வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழை இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல இருக்கும்போது இல்லை காற்று குவிதல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த சுழற்சி வந்து இந்த இடத்துல இருக்குது, இந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த இடத்துல இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல இருக்குது. இதோட காற்று குவிதல் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாகவே காற்று குவிதலாக இருக்குது, இலங்கை ஃபுல்லாகவே. அதே மாதிரி பாருங்கள், அந்த கடலோர பகுதி ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த காற்று எப்படி சிஸ்டத்தை நோக்கி போகுதா, மேலே இருந்து கீழே இறங்குது அந்த ஈரப்பதம் காற்று ஃபுல்லாக. அப்படி இதாகும்போது பக்கத்தில் அந்த இந்த தாழ்நிலை இருக்கும்போது ஈரப்பதத்தை என்ன ஆகும்னா வேகமாக உள்ளே கொண்டு வரும். சென்னை டு கன்னியாகுமரி அந்த க்ளவுட்ஸை உள்ளே வேகமாக கொண்டு வரும். அந்த காலகட்டத்தில் வந்து கனமழை மாதிரி மிக கனமழையெல்லாம் பதிவாகும். அதாவது இந்த எட்டாம் தேதிக்கு அப்புறம், நான் இப்போவே சொல்லிட்டேன், எட்டாம் தேதிக்கு அப்புறம் பத்து பதினொன்று பன்னெண்டு மையமாக வச்சு டிசம்பர் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதி அந்த இடத்துல பார்க்கும்போது ஏதாவது மூணு நாட்கள் வந்து கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும் நிச்சயமாக. ஸோ அதை பார்ப்போம். அதிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்குது. அது வரக்கூடிய நாட்களில் நம்ம ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதி பார்க்கலாம். அது எப்படி சிஸ்டம் எந்த மாதிரி இருக்குது, மூவ்மெண்ட் இருக்குது, அது இன்டென்ஸ் ஆக போதா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் தெரிவிப்போம். இப்போதைக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு வரைக்கும் வரும், நிச்சயமாக அந்த சிஸ்டம் கொண்டு வரும். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த கட்ட இந்த சிஸ்டம் நகர்வுகள் எப்படி இருக்குது, இந்த தாழ்நிலை எப்படி இருக்குது, இந்த இது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த கட்ட வானிலை அறிக்கையில் வந்து தொடர்ந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானொலியில் சந்திப்போம்.